الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين. கண்ணியத்திற்குரிய மேலான சகோதரர்களே, பெரியோர்களே, மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவன் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு பனி ஆதம கத்தாஊன், மனிதர்கள் எல்லாம் தவறு செய்யக்கூடியவர்கள். ஆனால் அந்த தவறு செய்பவர்களில் மிக சிறந்தவர் அத்தவ்வாபூன், அல்லாஹ்விடத்தில் அந்த தவறுக்காக பாவத்திற்காக மன்னிப்பு தேடுபவர்கள் என்று சொன்னார்கள். நம்மை அறியாமல் சில நேரத்தில் பாவம் தவறுகள் செஞ்சிடலாம். ஆனால் நாம் தவறு செய்து விட்டோம் என்று அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பாவத்திற்காக, அது சிறிய பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் உடனே மன்றாடி துவா செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறிய தவறு செஞ்சாங்க, நபிமார்கள் தான். உடனே அல்லாஹ்ட்ட என்ன கேட்டாங்க? ரப்பனா வலம்னா அன்ஃபுசனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்கள் அநீதம் செய்து விட்டோம். வ இல்லம் தொஃபிர் லனா வ தர்ஹம்னா, நீ எங்களை மன்னிக்கலை, நீ எங்கள் மீது இரக்கம் காட்டல, லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம் யா அல்லாஹ் என்று உடனே தாங்கள் செய்த பாவத்திற்கு தவறுக்கு உடனே தௌபா செஞ்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறிய தவறு செஞ்சிட்டாங்க. உடனே அல்லாஹ்ட்ட சொன்னார்கள், ரப்பி இன்னி வலம்து நஃப்சி, யா அல்லாஹ் எனக்கு நான் பாவத்தின் மூலம் அநீதம் செய்து கொண்டேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சிறிய தவறின் மூலம் வயிற்றுக்குள் போயிட்டாங்க, மீனுடைய வயிற்றுக்கு. உடனே துவா செய்தார்கள், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் நீ பரிசுத்தவான், நான் அநியாயக்காரன் யா அல்லாஹ். உடனே தௌபா செஞ்சார்கள், தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டான். அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது என்ன தெரியுமா? யா அல்லாஹ் நான் தப்பு செஞ்சிட்டேன்னு அல்லாஹ்ட்ட மன்றாடுறீங்க, அந்த வருத்தம் இருப்பது அல்லாஹ்வுக்கு மிக பிடிக்கும். அடியான் யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாவிடம் கையேந்தினால், அல்லாவிடம் தவறு செஞ்சதற்காக வேண்டி பாவம் செஞ்சதற்காக வேண்டி மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் அவரை நேசிக்கிறான், அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுவான், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவம் செய்து தங்கள் மீது வரம்பு மீறி பாவம் செய்து கொண்ட என் அடியார்களே, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நிராசையாகி விடாதீர்கள். இன் அல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பாவம் என்பது நமக்கு நாமளே செய்யக்கூடிய அநியாயம். நம்ம தொழாமல் விடுறோம், நோன்பு வைக்காமல் விடுறோம், நல்ல காரியங்கள் செய்வதல்ல, புறம் பேசுகிறோம். இப்படி பாவங்கள் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதை நாம் செய்தால் நமக்கு நாமளே அநியாயம் செய்வதை போல அதனுடைய பாதிப்பு நம்மை தான் தாக்கும். அதனால் யா அல்லாஹ், நான் பாவம் செய்து விட்டேன், நான் ஒரு பாவி அல்லாஹ் என்று நீங்கள் அல்லாவிடம் ஏற்றுக்கொண்டால், வருத்தம் தெரிவித்தால், மன்னிக்க அல்லாவிடம் கேட்டால் அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டினார்கள். அனுதினமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல நாம் அதிகமாக இஸ்திக்ஃபாரும் தௌபாவும் செய்து கொண்டிருக்க வேண்டும்.